ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீபெரும்புதூர், பல்லாவரம், தாம்பரம், ஆலந்தூர், சோழிங்கநல்லூர் போன்றவை சட்டமன்ற தொகுதிகளை ஒன்றிணைந்த நாடாளுமன்றமாக இருக்கிறது. எதிர்வரும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் இளம் வேட்பாளராக மருத்துவர் அவர்களை செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இந்த நிலையில் அதிமுக வேட்பாளர் பிரேம்குமார் சுங்குவார் சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர், படப்பை போன்ற பகுதிகளுக்கு பிரச்சாரம் மேற்கொண்டார். சுங்குவார் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி முக்கிய நகர் பகுதியில் பிரச்சாரத்தை மேற்கொண்ட போது டீ கடைக்கு சென்று பொதுமக்களுக்கு டீ போட்டுக் கொடுத்து டீ மாஸ்டரிடம் என்னை இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு செலுத்தி என்னை வெற்றி பெற செய்தால் உங்கள் வீட்டு பிள்ளை போல் ஓடோடி வந்து உங்களுக்கு சேவை செய்வேன் என்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது அதிமுகவினர் வெடி வெடித்து மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின் செய்தியாளர்களை சந்தித்த வேட்பாளர், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்கள் வெற்றி பெற்றவுடன் தொகுதிக்கு வந்ததில்லை. மேலும் அவர் மது ஆலையை வைத்து நடத்தி பொதுமக்களை மது குடிக்க சொல்லி கெடுக்கின்றார். ஆனால் மருத்துவரான நான் பொதுமக்களுக்கு மருந்து கொடுத்து காப்பாற்றுவேன் என நகைச்சுவையுடன் தெரிவித்தார். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழியில் நான் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். எனது பெயர் டாக்டர் ஜி பிரேம்குமார். இரட்டை இலை சின்னத்தில் நிற்க வேட்பாளராக நிற்கின்றேன். வெற்றி சின்னமாக இரட்டை இலை இருக்கும். அண்ண அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் கடந்த பத்து வருடமாக எம்பியாக இருந்தார். அவர் மது ஆலையில் வைத்து நடத்தி கொண்டு இருக்கிறார். மக்களை மது கொடுத்து கொள்கின்றார். நான் மருந்து கொடுத்து காப்பாற்றுகின்றேன். நான் நான் இந்த மண்ணின் மைந்தன். எப்போ வேணாலும் என் வீட்டில் வந்து பார்க்கலாம். நான் இயல்பாக தான் இருப்பேன். இந்த சுங்காச்சத்திரத்தில் ஃபுல் ப்ராக்டிஸ் இந்த இருந்தது. ஸ்ரீபெரும்புதூர் ஃபுல்லாக இந்த தொகுதியில் எல்லாமே நான் மரு மரு மருத்துவ சேவை ப செஞ்சுட்டு கொண்டு இருந்திருக்கேன்.